அளவுக்கு அதிகமா கலப்படம் செய்யப்படும் உணவுப் பொருட்கள்ல ஒன்றுதான் தேயிலை. தேயிலையில எந்த விதமான நிறத்தையும் கூட்டும் பொருட்களை சேர்க்கிறதுக்கு நம்ம நாட்டு உணவு பாதுகாப்பு தர விதிகள்லாம் அனுமதிக்கிறது கிடையாது. ஆனா நம்ம பயன்படுத்தப்படும் பெரும்பாலான தேயிலைகள்ல ஏதாவது ஒரு வகையில நிறத்தை அதிகப்படுத்தும் பொருட்கள் கண்டிப்பா சேர்க்கப்பட்டுதான் நமக்கு கிடைக்குது. அதுலயும் குறிப்பா டீ கடைகள்ல பயன்படுத்தப்படும் தேயிலையில தான் மிக மோசமான கலப்படங்கள்லாம் செய்யப்படுது. சாதாரணமா நம்ம வீடுகள்ல தாராளமா தேயிலை பயன்படுத்தும் போது 4 டீஸ்பூன் தேயிலையை பயன்படுத்தி நம்ம தேநீர் தயாரிச்சோம் அப்படின்னா 4ல இருந்து 5 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் நமக்கு தேநீர் கிடைக்கும். ஆனா டீ கடைகள்ல அதே அளவு டீ தூளை துணிப்பையில போட்டு சுமார் 15ல இருந்து 20 பேர் வரைக்கும் டீ போட முடியும். அதிசயம் தானே? டீ கடைகள்ல மட்டும் எப்படி இது சாத்தியமாகுது? எல்லாமே சாயத்தின் மாயம்தான், வேற என்ன? சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் டீ கடைகள்ல ஏதாவது ஒரு பிராண்ட் டீ தூள் டப்பாவை கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு அது கூட மலிவான விலையில வாங்கி அந்த கலப்பட தூளையும் சேர்த்து தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஆனா இப்போ பிராண்ட் பெயர் இருந்தாதான பிரச்சனை. சாதாரண ஒரு பாலித்தீன் கவர்ல பேக்கிங் செஞ்சு தினமும் கடைக்கே கொண்டு வந்து டெலிவரி செய்யப்படக்கூடிய அந்த கலப்பட தூளை வாங்கி உடனே அதை ஒரு பிளாஸ்டிக் டப்பால போட்டு வச்சுக்கிட்டு கலப்பட தூளை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு பல கடைகள்லாம் முன்னேறி வந்திருக்கு. டீ கடைகள்ல பயன்படுத்தக்கூடிய அந்த பாலின் தரமே கேள்விக்குறியா இருக்கும் போது தேயிலையும் கலப்படமா இருந்துச்சு அப்படின்னா அதை குடிக்கக்கூடிய மக்களுடைய உடல் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெரும்பாலும் இது போன்ற டீ கடைகள்ல நடுத்தர வர்க்கத்தினரும் அதுக்கு கீழே இருக்கிறவங்களும் மட்டும்தான் அதிகம் பயன்படுத்துறாங்க. அப்படிங்கறனால இது வரைக்கும் யாருமே கலப்படங்களை கண்டு கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ஆபத்தான போக்கா இருக்கு. சில கடைகள்ல இப்போல்லாம் கலப்பட தேயிலையோட நெடி வெளியில தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இஞ்சிய டீல கொதிக்க வச்சு இஞ்சி டீ அப்படின்னு பேர் மாத்தி கொடுக்கறாங்க. நாடு முழுவதும் ஏழை மக்களும் நடுத்தர மக்களும் தங்களுடைய சோர்வை போக்கி புத்துணர்ச்சி பெறறதுக்கு ஒரு வடிகாலா இந்த டீயை தான் நம்பி இருக்காங்க. பல ஏழை குழந்தைகள் கூட இந்த கலப்பட டீயை குடிச்சு தான் வளர்றாங்க. இதனால பெரும்பகுதி மக்களுடைய ஆரோக்கியம் கடுமையா பாதிக்கப்படுது. இப்படி கவனிக்கப்படாமலே இருக்கிறதும் ரொம்பவே ஆபத்துல போய் முடியும். சென்னை போன்ற பெரு நகரங்கள்ல 1000க்கும் அதிகமான டீ கடைகள் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு டீ கடைக்கு 1 கிலோ டீ தூளை சப்ளை செஞ்சாலே 1000 டீ கடைகளுக்கு 1 டன் கலப்பட தேயிலை விநியோகம் செய்யப்படுது. ஒரே ஒரு நகரத்திலேயே ஒரு நாளைக்கே 1 டன் கலப்பட தேயிலை தேவைப்படுதுன்னா நாடு முழுவதும் எத்தனை டன் கலப்பட தேயிலை விற்கப்படும் கொஞ்சம் கணக்கிட்டு பாருங்க, அதிர்ச்சியா தான் இருக்கும். இதுல காமெடியான விஷயம் என்னன்னா, தேயிலை அதிகமா உற்பத்தியாகக்கூடிய இடங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த மூணாறு, மேட்டுப்பாளையம் போன்ற இடங்கள்ல தான் கலப்பட தேயிலை அதிகம் புழங்குறதா ஒரு சில தகவல்கள் கூட வெளிவந்திருக்கு. தேயிலையில பல விதமான வழிமுறைகள்ல கலப்படம் செய்யப்பட்டதா தெரியுது. மிக நீண்ட காலமா இந்த கலப்படங்கள்லாம் செய்யப்பட்டு வர்றதால அதுலயே ரொம்ப ஸ்பெஷலிஸ்டாவே அவங்க எல்லாரும் இருக்காங்க. முந்திரி தோல், பயன்படுத்திய தேயிலை, மரத்தூள் இந்த பொருட்களோட பல வகையான சாயங்கள் சேர்க்கப்பட்டு இது கூட கொஞ்சமா நல்ல தேயிலையும் சேர்த்து கலப்பட தேயிலையை தயார் செய்யறாங்க. இது ஊரறிஞ்ச விஷயம். இதுல சேர்க்கப்படக்கூடிய செயற்கை சாயங்கள் தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. துணிக்கு வண்ணம் சேர்க்க பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த சாயங்கள், அப்புறம் பெட்ரோலிய கழிவு பொருட்கள் இருந்து தயாரிக்கக்கூடிய சாயங்கள், இதை தான் சேர்க்கிறாங்க. இது குடிக்கிறவங்களுடைய உடல் நலத்தை கடுமையா பாதிக்குது. வருஷ கணக்குல இந்த கலப்பட தேயிலை மூலமா ரசாயனங்கள் உடல்ல சேரும் போது கல்லீரல் பாதிப்பு, புற்றுநோய், செரிமான கோளாறுகள், சிறுநீரக செயல்பாட்டில் தடுமாற்றம் போன்ற மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும்னு பல ஆய்வுகள் தெரிவிச்சிருக்கு. சின்ன சின்ன டீ கடைகளை நடத்துறவங்க பெருசா ஒன்னும் லாபம் பார்க்க போறது இல்ல. அதே சமயம் தங்களே அறியாம இந்த செய்யக்கூடிய இந்த தவறுகளால நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய உடல் நலம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படக்கூடும் அப்படிங்கறத கொஞ்சம் உணர்ந்து விலை அதிகமா வச்சிருந்தாலும் பரவாயில்ல, தரமான பொருட்களை பயன்படுத்தி நல்ல டீயா தயாரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு தான் பலரும் எதிர்பார்க்கறாங்க. சரி, கலப்பட தேயிலையை எப்படி கண்டுபிடிக்கலாம்? நம்ம வீட்லயே ரொம்ப ஈஸியா நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். பளிச்சுன்னு தெரியக்கூடிய ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுல வந்து குளிர்ந்த நீரை ஊத்திக்கோங்க. அதுல சிறிதளவு நீங்க வீட்டுல பயன்படுத்தக்கூடிய தேயிலைய கொஞ்சம் தூவி விடுங்க. தண்ணீருடைய நிறம் உடனே மாறுச்சு அப்படின்னா அந்த தேயிலை சாயம் சேர்ந்த கலப்பட தேயிலை அப்படிங்கறத நம்மளே உறுதி செஞ்சிடலாம். இன்னும் ஒரு ஈஸியான வழி கூட இருக்கு. அது என்னன்னா, சிறிதளவு தேயிலைய உள்ளங்கையில வச்சு விரலால அழுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னா விரல்லையோ இல்ல உள்ளங்கையிலயோ கரை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது கண்டிப்பா கலப்பட தேயிலை தான். இந்த மாதிரி நம்ம வீட்டுல எளிமையாவே தேயிலை நல்ல தேயிலையா இல்ல கலப்பட தேயிலையாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இத டீ அதிகமா குடிக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகளுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். கல்யாணத்துக்கோ ரிசப்ஷனுக்கோ இல்ல பார்ட்டிக்கோ இந்தியாக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் ஜுவல்லரிய ரெண்டலுக்கு வாங்கிக்க முடியும். அதுவும் 2 வாரத்துக்கு. தேவை இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை contact பண்ணி டீடைல்ஸை தெரிஞ்சுக்கலாம்.